ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி தாங்க உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். உனது குறைகளை எண்ணி உன் நிம்மதியை இழக்காதே. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஜப்பான்ல கடை தெருவில் ஒரு வியாபாரி தேநீர் குவளைகளை விற்கிற கடை ஒன்று நடத்திட்டு வந்தார். கடையெல்லாம் என்னமோ நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு, நல்ல லாபத்தில் தான் நடத்திக்கிட்டு இருந்தார். ஆனாலும் அந்த வியாபாரிக்கு ஒரு மனக்கவலை இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதை யாராவது தீர்த்து வைக்க மாட்டாங்களா அப்படின்னு ரொம்ப வேதனையோட கடையை நடத்திட்டு வந்தார். அந்த மனக்கவலை என்ன அப்படின்னா, நமக்கும் வயசாகிக்கிட்டே போகுது, நம்மளோட மனைவிக்கு இந்த வியாபாரத்தை பற்றி எந்த ஒரு இதுவுமே தெரியலை, நம்மளோட குழந்தைகளுக்கும் எந்த ஒரு அனுபவமும் இல்லை, விபரமும் பத்தலை, நமக்கப்புறம் எப்படி அவங்க வாழ்க்கை நடத்த போறாங்க, இந்த தொழிலை எப்படி முன்னிறுத்தி முன்னேற்றத்தோடு கொண்டுட்டு போவாங்க, அவங்க என்ன பண்ண போறாங்க நம்ம இல்லாதப்ப அப்படின்னு சொல்லி ஒரு கவலை அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்கு. இப்படியே நாட்கள் ஓடுது. எப்பவுமே ஜப்பானியர்கள் ஒவ்வொரு பருவநிலையும் ஒவ்வொரு காலநிலைக்கும் அதை கொண்டாடும் வகையில ஒரு விழா எடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த டைம்ல இலையுதிர் காலம் நடக்குது. அதனால தேநீர் விருந்து அப்படிங்கிற ஒரு பண்டிகையை அவங்க முன்னெடுக்கிறாங்க ஜப்பானியர்கள். அதுக்காக நிறைய பேர் தேநீர் குவளைகளை வாங்கறதுக்காக இவரோட கடைக்கு வராங்க. நல்ல வியாபாரம் நல்லபடியா நடக்குது. அப்ப ஒரு துறவி இவரோட கடைக்கு வர்றாரு. அவரோட மடத்துல அந்த தேநீர் விருந்தை உபசரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய தேநீர் கோப்பைகளை வாங்கறதுக்காக வர்றாரு. ஒவ்வொரு கோப்பைகளையும் பார்த்து பார்த்து வாங்குறாரு. அப்ப அந்த துறவியை வணங்கிட்டு இந்த வியாபாரி, எனக்கு இவ்வளோ மனக்கவலைகள் இருக்கு, அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு சொல்லி வணங்கி நிற்கிறாரு. அதுக்கு அந்த துறவி அதற்கான தீர்வு எதுவுமே சொல்லாம ஒரு தேதியை சொல்லிட்டு, அந்த தேதி அன்னைக்கு எங்களுடைய மடாலயத்துல தேநீர் விருந்து உபசரிக்கிறோம், நீங்க தான் அந்த தேநீர் விருந்தை நடத்தி கொடுக்கணும், உங்களோட தேநீர் கோப்பைகளை வச்சு நல்லபடியா அந்த நிகழ்ச்சியை நீங்க தான் தலைமை நின்று நடத்தி வைக்கணும், நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த தேநீர் விருந்துக்கான முழு பொறுப்பையும் இந்த வியாபாரிட்டையே கொடுத்துட்டு அந்த துறவி அவரோட மடாலயத்துக்கு போயிடுறாரு. தேநீர் விருந்து நடக்கிற நாளும் வருது. இவரும் நம்மளை முன்னிருந்து நடத்த சொல்லியிருக்காரு துறவின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குருவிக்கு தகுந்த மாதிரி குரு, தலைமை குரு, மற்ற சீடர்கள், துறவிகள், அந்த மாதிரி இருக்க ஒவ்வொருத்தருக்கும் வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு தலைமைக்கு தகுந்த மாதிரியும் கோப்பைகளை ரெடி பண்ணிக்கிட்டு அவர் வந்து அந்த மடாலயத்துக்கு போயிடுறாரு. ஒவ்வொருத்தரும் உட்கார்ந்து இருக்கும் அந்த அறைக்கு தகுந்த மாதிரி கோப்பைகளை வந்து அலங்கரிக்கிறாரு. அந்த தலைமை குரு வந்து உட்கார்றதுக்கு மட்டும் ஒரு சிறப்பான கோப்பையை வந்து வடிவமைச்சு கொண்டுட்டு போய் வைக்கிறாரு. அதை அவர் கொண்டுட்டு வந்த அந்த பேக்ல இருந்து எடுக்கும்போது அந்த கோப்பை மட்டும் தெரியாம விரிசல் விழுந்துருது. இவருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. தலைமை குருவுக்குன்னு ஒரே ஒரு குவளை மட்டும்தான் நம்ம கொண்டு வந்தோம், அதுவும் விரிசல் ஆயிடுச்சேன்னு சொல்லி ரொம்ப மனம் வருந்துறாரு. சரி, திரும்பியும் போய் கடையில போய் எடுக்கலாம் அப்படின்னா அந்த மடாலயம் வந்து ஊரை விட்டு ஒதுக்குப்புறமா இருக்கு, ஒரு மலைப்பகுதியில இருக்கு. உடனே போயெல்லாம் அவர்னால எடுத்துட்டு வர முடியாது. என்ன பண்றதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காது. அப்பதான் வந்து கின்சுகி அப்படிங்கிற ஒரு விஷயம் இவருக்கு ஞாபகத்துல வருது. கின்சுகி அப்படின்னா ஜப்பானியர்கள் அதிகமா பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது ஜப்பானியர்களுக்கு யாராவது கண்ணாடி பாத்திரங்களோ அல்லது பீங்கான் பொருட்களோ பரிசாக கொடுக்கும்போது அதுல கீறலோ உடைச்சு போயிடுச்சுன்னா அதை சரி பண்றதுக்காக ஒரு விலை உயர்ந்த உலோகங்களை வச்சு அந்த விரிசல்களையும் அந்த உடையிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதையும் சரி பண்ணிக்குவாங்க. அப்படி இவர் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவர் கையில ஒரு வெள்ளி வாட்ச் வந்து கட்டியிருக்காரு. அந்த வெள்ளி வாட்சை அவுத்து அதை உலோகமா ரெடி பண்ணி அந்த விரிசல்களையும் சரி பண்ணிடுறாரு. சரி பண்ணி அதை தலைமை குருவுக்கு வச்சிடுறாரு. அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, தலைமை குரு வந்து இந்த விரிசல் அடைஞ்சதை வந்து பார்க்க கூடாது, அவர் மன மகிழ்ச்சியோட இந்த தேநீர் விருந்துல கலந்துக்கணும், அவருக்கு எந்த ஒரு மனத்தடங்களும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. தலைமை குருவும் வந்துடுறாரு. எல்லாரும் தேநீர் விருந்துல வந்து அமர்ந்து உபசரிப்பு நடக்குது. அப்ப அந்த தலைமை குரு கேக்குறாரு, இந்த கின்சுகியை பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. உடனே இந்த வியாபாரிக்கு ஒரு பயம் வந்துருது. போச்சு, இப்படி ஒரு உபசரிப்புல நம்ம இவ்வளோ பெரிய தவறை பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி பயந்து நடுங்குறாரு. அப்பதான் வந்து அந்த துறவி அவரோட கடைக்கு வந்தார்ல, அந்த துறவி வந்து இந்த வியாபாரியை கூப்பிட்டு விடுறாரு தலைமை குரு கிட்ட. இவர் சொல்றாரு, இந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு சிறப்பான பாத்திரத்தை ரெடி பண்ணேன், அது விரிசல் ஆயிடுச்சு, அதனால கின்சுகிங்கிற முறையை பயன்படுத்தி நான் உங்களுக்கு அந்த குவளையை ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே அந்த தலைமை குரு வந்து சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, இந்த பீங்கான் பாத்திரத்துல விரிசல் வந்துருச்சு. இதை வந்து உங்களோட அனுபவத்தை பயன்படுத்தி அந்த கின்சுகிங்கிற முறையை பயன்படுத்தி சரி பண்ணி இந்த உபசரிப்பை ரொம்ப நல்ல விதமா பண்ணிட்டீங்க. ஆனா உங்க வாழ்க்கையில ஒரு மரக்குறை இருந்துச்சு அப்படின்றீங்களே, அதற்கான தீர்வை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்பதான் அந்த கடைக்கு வந்த துறவி அந்த தலைமை குரு கிட்ட இவரோட பிரச்சனை எல்லாத்தையும் சொல்லியிருக்காரு. அதற்கான தீர்வை தலைமை குருவே கொடுக்குறாரு. அப்ப சொல்றாரு, இந்த பாத்திரத்துல இருந்த கீறலையே உங்களால ரொம்ப பொதுமையா உங்களோட அனுபவ முறையை பயன்படுத்தி ரொம்ப அற்புதமா ரெடி பண்ணிட்டீங்க. அதே போல உங்களோட வாழ்க்கையில நடந்ததையும் அதற்கான தீர்வும் அந்த பிரச்சனைக்கான தீர்வும் உங்ககிட்டயே தான் இருக்கு, உங்களோட அணுகுமுறையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த வியாபாரிக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் வந்து அந்த தலைமை குரு வந்து விளக்கி சொல்றாரு, உங்க மனைவிக்கு வந்து தொழில் பத்தின அனுபவம் இல்லாம இருக்கலாம், தொழில் நடத்த தெரியாம இருக்கலாம், ஆனா குடும்பத்தை மிக சரியா இத்தனை காலம் நடத்தி வந்திருக்காங்க. அதே மாதிரி உங்களோட குழந்தைகளுக்கு விபரம் பத்தாம இருக்கலாம், அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், ஆனா உங்களுக்கு மதிச்சு நடக்கக்கூடிய ஒரு தன்மையான குழந்தைகள் வந்து உங்களுக்கு இருக்காங்க. ஏன் உங்களோட அன்புனாலையும் உங்களோட பயிற்சியினாலையும் உங்களோட வழிகாட்டுதல்னாலையும் உங்களோட நடைமுறையினாலையும் அதை மாற்ற முடியலை? இந்த பாத்திரத்தையே அழகா மாத்தின உங்களுக்கு உங்களோட மனைவியையும் உங்களோட குழந்தையும் கண்டிப்பா உங்களால மாற்ற முடியும். உங்க மனைவிட்டையும் உங்க குழந்தைகிட்டையும் இருக்க பிரச்சனையை மட்டும் பார்க்காதீங்க. எப்பவுமே நிறை குறை இரண்டும் கலந்தது தான் வாழ்க்கை, இரண்டும் கலந்தது தான் பிரபஞ்சம். நம்ம கிட்ட என்ன இல்லைன்னு தேடுறதை விட என்ன இருக்கு, அதை எப்படி பழக்கப்படுத்தலாம் அப்படிங்கிறது உங்க அன்பாலையும் பயிற்சியினாலையும் மாத்தி காமிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அதே போலதாங்க இந்த வியாபாரிக்கு அந்த தலைமை குரு சொன்ன மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையிலையும் நிறைய குறைகள் இருக்கும். குறைய மட்டுமே பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நிறைகள் நம்மளோட கண்ணுக்கு எப்பவுமே தெரியாது. நம்மள நிறைய பேர் இருப்பாங்க, எப்பவுமே வந்து நம்மக்கிட்ட 1000 நல்ல விஷயம் இருந்தாலும் அதுல ஏதாவது ஒரு சின்ன குறை இருந்துச்சுன்னா அந்த குறைய மட்டும்தான் பெரிய அளவுல வந்து விவரிச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க மக்கள் வந்து எப்பவுமே அவங்களும் முன்னேற மாட்டாங்க, முன்னேறுபவர்களையும் முன்னேற விட மாட்டாங்க. எப்பவுமே குறையை கண்டுபிடிக்காமல் எப்பவுமே எல்லா விஷயத்துலையும் நிறையை மட்டும் பார்த்து வளர்ந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து சிறக்கும் சொல்லி இந்த கதையை நான் முடிச்சுக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அண்ட் then subscribe பண்ணுங்க. எல்லாமே நாம் பார்க்கும் கண்ணிலும் நாம் பார்க்கும் அணுகுமுறையிலும் இருக்கிறது. Okay, thank you.